ஹலோ மக்களே, welcome to Mathisviews YouTube channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து சென்னை போயிட்டுருக்கோம். சென்னை எதுக்காக போகிறோம், அங்கே என்ன நம்மளுக்கு ஒர்க்கு அப்படின்றத அந்த வீடியோ. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு புரியும். ஸோ நல்லா ஒரு ப்ரைவேட் பஸ் புக் பண்ணி போயிட்டுருக்கேன். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அறநூறுவா தான். இந்த வண்டியில் நான் மட்டும் போகல, என்னோடய பைக்கும் என் கூட சேர்ந்து தான் வந்துட்டுருக்குது. பைக் எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு நீங்கள் ஏன் மதுரைக்கு சென்னைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதில் ஒரு மேட்ரு இருக்குது. அதுதான் இந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சென்னையை விட்டு கீழே இறங்குனதுமே நம்மளுக்கு தேவைப்படுறது சாப்பாடு தான். ஸோ ஒரு வழியாக பார்த்திங்கன்னா பூரி சாப்பாட்டு சாப்பாடு சாப்பிட்டாச்சு. அதுக்கடுத்து நான் வந்த நெக்ஸ்ட்டு ப்ளேஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு அழகாக தர்கா தான். ட்ரிப்ளிகேன் கிட்டே இருக்குன்னு சொன்னாங்க. சரி வந்து இறங்கிட்டோம், அப்படியே பார்த்துட்டு போயிடலாமேன்னு சொல்லிட்டு இந்த தர்காவுக்கு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே பண்ணியிருந்தாங்க. மதுரை மாதிரியே தான் இருந்துச்சு தர்காவும்.
ம்.
பட் வந்து ரொம்ப ஃபேமஸான தர்கான்னு சொன்னாங்க சென்னையில். ஸோ அதையும் விசிட் பண்ணியாச்சு. ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவே வந்து சேல் பண்ணாங்க. நம்ம பூவா அது இதுன்னு சொல்லி தாம்பூலத்தட்டு மாதிரி வச்சு பண்ணிட்டு இருந்தாங்க. நான் ஒரே ஒரு பத்தி மட்டும் வாங்கிட்டு, தெரியாத இடம் வேறு, ஸோ அதனால் பார்த்தே நம்ம வந்து நடந்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பத்தி மட்டும் வாங்கிட்டு போய் அங்கே போய் பள்ளிவாசலில் போய் சாமி கும்பிட்டு வந்தாச்சு. ஸோ இனி நான் வர இனி வர நம்மளோட சேனலை எல்லாருமே பார்த்திங்கன்னா சென்னையை பற்றின விஷயம் மட்டும்தான் நம்மளுக்கு ஓடும். ஸோ மதுரை மதுரையை பற்றி ஓடும். பட் கொஞ்ச நாளைக்கு சென்னை பற்றின வீடியோஸ் தான் நிறைய நம்மளுடைய வீடியோஸில் வரும். ஸோ மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நிறைய விஷயம் நான் வந்து இதில் போடலான்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். ஸோ உங்களோட சப்போர்ட் எனக்கு நீங்கள் கிடைச்சா மட்டும்தான் எனக்கு இன்னும் ஆர்வம் வந்து நான் நிறைய விஷயம் நான் இதில் பண்ண முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேவா? ஒரு வழியாக பார்த்திங்கன்னா ப்ரேயர்லாம் பண்ணி முடிச்சுட்டு ஒரு இடத்துல வந்து உட்காந்தாச்சு. எனக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ஒரு அழ அழகான ஒரு வியூ இருந்துச்சு. அது என்னென்னு காட்டுறேன் பாருங்கள். ஊருக்குள்ளே இறங்குனதுமே ஒரு பாசிட்டிவாக பார்த்திங்கன்னா புறாக்கள் பார்த்தேன். நிறையா அழகான அழகான புறாக்கள் வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. பார்க்கவே அழகாக இருந்துச்சு. உங்கள் யாருக்கெல்லாம் புறா பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
வந்து சென்னை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் டேஸ் ஆச்சு. எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்றத போகும்போது சொல்றேன். ஸோ வீடியோ ஃபுல்லா பாருங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டேன்றனால இந்த புது ட்ரெஸ் நம்ம போட போறோம். இந்த ட்ரெஸ் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த ட்ரெஸ் வந்து ஃப்ரெண்டு வந்து என்னோட ஃப்ரெண்டு க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து எடுத்து கொடுத்தாங்க. இப்போ வந்து இங்க இருக்க ஃப்ரெண்ட் வந்து இதை கேட்டாங்க, கொடுங்க அயன் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எதுக்குங்க அதுக்குள்ள தேவையில்லாம அயன் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டேன். கொடுங்க அயன் பண்ணா நீட்டா இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், எதுக்கு நான் போட்டாலே அது அயன் ஆயிரும், எதுக்கு நான் போட்டாலே அது அயன் ஆயிரும் அப்படின்னு. எப்படி அப்படின்னு, ஏன்னா நான் அயன் லேடி இல்ல அப்படின்னு சொன்னேன்.
அதோட அவங்க போய் தூக்கு மாட்டிக்கிட்டாங்க. சரி வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க. வீடியோவில் என்னென்ன நடக்குது, என்ன பண்ணுறேன், வீடியோவில் என்ன நடக்குது, என்ன பண்ணுறேன், என்ன செய்கிறேன்றதுதான் இந்த வீடியோவில் இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்க மறக்காம. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபுல்லாக ஒரே ஆயிலாக இருக்கு. இந்த ஆயில் வந்து நம்மளோட ஃபேஸ்ல எல்லாம் கீழே அட்டாச் ஆகும். ஒவ்வொருத்தவங்களுக்கு ஆயில் தேய்ச்சா பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சஜெக்ஷனா நான் ஒரு ஆயில் சொல்றேன். இந்த ஆயில் யூஸ் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா டேப்லெட் மாதிரியே இருக்கும், விட்டமின் இ டேப்லெட் மாதிரியே இருக்கும். ஆனா அதுக்குள்ள ஆயில் இருக்கும், நல்ல ஸ்மெல்லாவும் இருக்கும். ஹேர் க்ரோத் ஆகும், சாஃப்டா இருக்கும், ஹேர் சாஃப்டா இருக்கும், க்ரோத் ஆகும், செம்மையா இருக்கும். இதுதான் நான் எப்பவுமே யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி டேண்ட்ரஃப் இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இது போட்டால் நல்லா ரிசல்ட் கொடுக்கும். I like that. எங்க போனாலும் இது என் கூட இருக்கும். ஃபர்ஸ்ட் எல்லாம் என்ன எண்ணெய் தேய்க்கவே மாட்டேன் நான். படிக்கும் போதே எண்ணெய் தேய்க்க மாட்டேன். இது என்னைக்கு என் லைஃப்ல நான் பார்த்தனால இருந்து எண்ணெய் தேய்க்கிறேன். ஏன்னா என்னோட ஃபேஸ்ல எல்லாம் அது படாது. அதே மாதிரி கையிலையுமே இருக்காது எண்ணெய். அதனால போறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு ஆப்போசிட்ல இருக்க குப்தா ஸ்டோர்ல போய் என்னது ஹேர் சாஃப்ட் ஜெல்லுன்னு கேளுங்க, தருவாங்க. ஃபைனலாக நம்ம வந்து ஆஃபீஸ்க்கு வந்து ரெடி ஆகிட்டோம். ஸோ இதான் இன்னைக்கு நம்ம ஆஃபீஸோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. மணி பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக எட்டே கால். இந்த இந்த டைம் நம்ம கிளம்புனாதான் நம்ம ஆஃபீஸை போய் ரீச் பண்ண முடியும். ஏன்னா நான் நைன் ஓ கிளாக்லாம் அங்கே இருக்கணும். ஸோ அங்கே என்ன ஒர்க்கு என்ன வேலைன்றத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பாருங்க, ஓகேவா? இப்போ நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து டர்மரிக் ஸ்கின் க்ரீம். ஆமாம், எங்கள் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணுறாங்க. வீக்கோ டர்மரிக் தான் யூஸ் பண்ணுவாங்க அவங்க. அவங்க அப்புவாங்க, நம்ம லைட்டாக எடுக்கும்.
இந்த க்ரீம் பண்ணு.
அதில் வேர்க்கும் லைட்டாக ஒரு டச்சா அப்படியே வேற இல்லை. வேலை முடிஞ்சு வரும்போது
எப்படி போதோ அப்படியே தான் வரும். ஆனா அந்த அளவுக்கு இல்ல.
போட்டது கொஞ்சம் நல்லா எப்படி இருக்கு?
ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஆஃபீஸா அப்படி என்ன ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு வந்து சென்னையில் வந்து ஒரு வேலை கிடச்சிருக்குது.
சேனலுக்கு வீடியோவாது.
நல்ல வேலை தான், நல்ல கம்பெனி தான். ஸோ வந்து நம்ம வந்து சென்னையில் வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஸோ இனி வர வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சென்னை பற்றின வீடியோஸ் மட்டும் தான் நம்மளோட சேனலில் வரும். ஸோ மறக்காமல் இப்போவே வந்து சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டன் ஆனில் போட்டுக்கோங்க. நம்மளுடைய ஆஃபீஸோட வியூ தான் இது, பார்த்துக்கோங்க. ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் அண்ட் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்கள். பாய்.